அல்லா குழந்தையே உன் வண்டலூர் வழித்துணை பேசுகிறேன் உன் கஷ்ட காலங்கள் இதோ முடிவுக்கு வந்து விட்டது நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்து விட்டது இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் எனக்கு அன்புடன் அமுது படைத்த உன்னை நினைத்து என் கண்களில் கண்ணீர் அருவியாகப் பெருகுகிறது சாயி இருக்க எனக்கென்ன துன்பம் வந்துவிடும் என இருந்த உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது நீ விதைத்த நல்ல செயல்கள் என்கின்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில் அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க நீ தயாராக இரு உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்புடன் இந்த சாகியின் ஆசீர்வாதத்தில் வாழையைப் போல குளை தள்ளி தடைத்தோங்கும் நேரம் வந்துவிட்டது நான் உன்னுடன் வந்து கொண்டே இருக்கிறேனே வழித்துணை பாபா என்றென்றும் உன் வாழ்விலும் துணை அல்லா மாலிக்